ஏ தம்பி விஜய், தம்பி விஜய்,
என்னங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
தம்பி ஒரு இன்ப அதிர்ச்சி கொண்டு வந்திருக்கேன் அண்ணே.
என்ன என்பதுச்சுண்ணே?
தம்பி உனக்கு ஒரு கோடி லாட்டரி வந்திருக்குப்பா.
என்னண்ணே சொல்கிறீங்க? நான் வச்சிருந்தா ஒரு கோடி ரூபா லாட்டரி வந்திருக்கா? எங்கே அந்த சீட்டு? எங்கே அந்த சீட்டு? எங்கே என் லாட்டரி சீட்டு? எங்கே எங்கே வச்சேன்னு தெரியலையே. சீட்டு சீட்டு லாட்ரி சீட்டு சீட்டு எங்கே எங்கே வச்சேன்? ஆஹா, ச்சே, இது கனவா?
விஜய் என்ன பகல் கனவு கணக்கு இருக்க, வா எதிரி வேலைக்கு போ.
ஃபஸ்ட்டு நீங்கள் வேலைக்கு போங்கண்ணே. லாட்ரி சீட்டு விழுற மாதிரி கனவு கொண்டானே, கனவை கழிச்சிட்டிங்களேண்ணே.
ஏங்க ஏந்திரிங்க, சீக்கிரம் டீ குடிச்சிட்டு கீழே போங்க. உங்களை பார்க்க ரெண்டு பேர் வெயிட் பண்ணுறாங்க.
யாரு கீழே வெயிட் பண்ணுறது? ஹலோ, அவங்கள எப்படியாவது ஒத்துக்க வச்சுருங்க. பிஸ்னஸை வந்து இல்லீகலாக தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. எப்படியாவது அவங்கள சம்மதிக்க வச்சுருங்க. என்ன ஒர்க்கு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ம் இந்த ப்ராஜெக்டில் கமிஷன் மட்டும் நம்ம வாங்கிடுவோம், ப்ராஜெக்டை வேறு யாரையும் தள்ளி விட்டுருவோம்.
பணம் எனக்கு முக்கியம் இல்லை சார், உங்கள் நம்பிக்கை தான் எனக்கு முக்கியம் சார். பேசின அமௌண்ட்டு மட்டும் கொடுங்க சார், எனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு வேணாம் சார். சரி okay sir, thank you sir. குமாருடைய ஃபைலில் ஒன்றும் சரியில்லை, எதுக்கு ரமேஷ் எனக்கு அனுப்பிவிட்டான்? ஃபைல் ஒன்று லீகலாக இல்லையே, இல்லீகலாக இருக்கே, திரும்ப கொண்டு ஃபைலை கொடுத்துருவோம்.
என்ன ரவி, என்னுடைய ஃபைலை மேனேஜர்கிட்ட சப்மிட் பண்ணிட்டியா ரவி?
இல்லை குமார், வேலை அதிகமாகிடுச்சு, அதனால் நம்ம பீட்டர்கிட்ட கொடுத்துட்டேன்.
பீட்டர்கிட்ட கொடுத்துட்டியா?
என்ன குமார் ஃபைல் எப்படி பண்ணி வச்சுருக்கீங்க?
பீட்டர் உட்காருங்க பீட்டர், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
குமார் உட்காந்து பேசுறதுக்கெலாம் வரல, எல்லாம் இல்லீகலாக இருக்குது, லீகலாக மாற்றி கொடுங்க, நான் வரேன்.
ச்சே, ஏன்டா பீட்டர்கிட்ட போய் ஏன்டா அந்த ரவி ஃபைலை கொடுத்தான்?
ஆகா மறந்துட்டோமே, அடுத்த மாதத்துலேருந்து குமாரை வேற மேனேஜர் ஆக்க போகிறாங்களே, சொல்லலாமா வேண்டாமா? எல்லா தவறையும் ஒத்துக்கிட்டு சரியாக வரணும். ஓகே, அப்புறம் சொல்லிக்கும்.
எப்படியாவது ரெண்டு பேர்டையாவது வசூல் பண்ணிட்டு தான் போகணும். வர்றது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கடை வாங்கின அக்கா மாதிரி தெரியுது. அக்கா எங்கே எனக்கு தரேன் ரெண்டு மாதத்துக்கு காசு எங்கக்கா?
தம்பி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கையா, ஒரு ரெண்டு மாதம் டைம் தாங்கய்யா தந்துடுறேன்.
ரெண்டு மாதம்லாம் டைம் தர முடியாதுக்கா. அடுத்த மாதமே எனக்கு என் காசு வந்துடணும். இல்லைன்னா எப்படி உங்கள்கிட்ட வந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
கேட்குறதே வட்டி காசு கேட்குறான், அதை மிரட்டி கேட்டுட்டு போகிறான் பாரு.
இன்னைக்கு இவ்வளோ தான் கலெக்ஷனா? ரொம்ப கம்மி, காசு கம்மியாக இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பார்த்து பார்க்காம மாதிரியே போகிறேன், ரொம்ப பேராசைப்படுறேன், போனா போன அலையிறேன்.
ச்சே, என்ன பண்ணுறதுனே தெரில. சரி கிளம்புவோம்.
நேரில் பார்த்தா தம்பிக்கு புத்திமதி சொல்லணும்.
பணம் பணம் பணம். என் வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிச்சாதான் நாலு பேர் மதிப்பான். பணம் இல்லாட்டி ஒருத்த கூட மதிக்க மாட்டான். பணக்காரங்க லிஸ்ட்டில் நானும் ஒரு ஆளாக வர்றேன். ஹலோ, ஆ அந்த உடனே வந்துடுறேன். மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிருமே, மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் போய் ஆகணுமே. டேய் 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 மெதுவா மெதுவா மெதுவா.
சொல்லுங்க டாக்டர், பையன் நல்லா இருக்கான் டாக்டர்.
நீங்கள் யார் அவருக்கு?
ஓ, நான் பக்கத்து வீட்டு தான் டாக்டர். கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
தலையில் ரொம்ப அடிபட்டிருக்கு, அதிக பிளட் லாஸ் ஆகிருக்கு, அதனால் ரொம்ப கஷ்டம் காப்பாற்றுறதுக்கு.
டாக்டர் எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் டாக்டர். அவனை காப்பாற்றுங்க டாக்டர்.
நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் முடியாது, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தான் உண்டு. சாரி.
ஷப்பா, இன்னைக்கு நல்லா சர்வீஸ் முடிஞ்சிச்சு, சந்தோஷமா இருக்கு. புதிய ஆத்மாக்கள் நிறையா வந்திருந்தாங்க. ஆமாம், அந்த பசங்க மூணு பேர் வந்தாங்க, யாரும் வர்றது இல்லையே, என்னாச்சு? விஜயகுமார், ராஜா, கிறிஸ்டோபர் மூணு பேரும் ஏன் வர்றதில்லை, என்னாச்சுன்னு தெரியலையே. யார் ஃபோன் பண்றது?
Praise Lord pastor.
பேசா
நான் எப்படி பேசுகிறேன் பாஸ்டர்?
சொல்லுப்பா.
உங்களுக்கு மதியானம் கால் கனெக்ட் பண்ணேன், நான் கால் கனெக்ட் ஆகலை.
ஓ சரி சரிப்பா.
விஜயகுமாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு பாஸ்டர்.
ஓ, சர்ச்சுக்கு இப்போ சரியா வர்றது இல்லையா அந்த பையனா?
ரெண்டு மாதமாக நம்ம சபைக்கு சரியாக வராமல் இருக்கிறாருல்ல, அவரு தான்.
ஓ சரி சரி, எங்கப்பா சேர்த்துருக்கீங்க?
மணிமேகலை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் பாஸ்டர்.
சரிப்பா சரிப்பா, நான் போய் பார்க்குறேன்.
சரி ஓகே பாஸ்டர், நான் வச்சிட்றேன்.
ஓகேப்பா, தேங்க்யூப்பா. சார், இந்த பையன் நல்லா ஜெபம் பண்ணுவான், ஊழியத்தில் நல்லா ஈடுபடுவான். இப்படி ஆயிட்டானே, பணம் பணம்னு பணத்து பின்னாடியே போயிட்டு வாழ்க்கையை என்ன ஆகும்னு தெரில.
நான் ஒரு நேரம் எப்படி இருந்தேன், இப்போ என்னால் எதுவும் பண்ண முடியலையே.
விஜயகுமார், பிரைஸ் லார்ட், எப்படி இருக்கீங்க?
வாங்க பாஸ்டர், பிரைஸ் லார்ட் பாஸ்டர்.
உடம்பு பரவாயில்லையா இப்போ?
பரவாயில்ல பாஸ்டர், உட்காருங்க பாஸ்டர்.
ஆ சரிப்பா. எங்கப்பா மனைவியை காணா, நீ ஒரு ஆள் இருக்கிற?
பாஸ்டர், நீங்கள் வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பாஸ்டர் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அவங்க அம்மா பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க பாஸ்டர். நாளைக்கு வந்துடுவாங்க பாஸ்டர்.
அப்புறம் இப்போ யார் உன்னை பார்த்துக்கிறது?
ம், இந்த பக்கத்து வீட்டு தான் பார்த்துக்கிறாங்க. நைட்டு என் கூட தான் ஸ்டே பண்ணுறாங்க.
ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே டாக்டருக்கு கால் பண்ணி பேசுகிறேன் தம்பி, பொழைக்கிறதே கஷ்டம் அப்படி தான் சொல்லி சொன்னாங்க.
அப்படி இருந்தும் ஆண்டவர் உன்னை அந்த சூழ்நிலையிலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்காருன்னா ஆண்டோட கிருபை தான் உனக்கு.
ஆமாம் பாஸ்டர், நான் மரணத்துடைய விளிம்புக்கே போயிட்டு வந்துட்டேன் பாஸ்டர். பணம் மட்டும் இருந்தால் போதும், எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு நினச்சேன் பாஸ்டர். ஆனால் பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியாது பாஸ்டர்.
தம்பி, கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதோட அவர் வேதனையை கூட்ட மாட்டார். அதனால் கர்த்தர் நமக்கு எதை கொடுத்தாலும் அது நன்மையாக தான் இருக்கும். பாருப்பா, பைபிளில் சொல்லுது, பண ஆசையை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஒரு மனுஷன் இருந்தால் பார்த்துக்கோங்க, அவன் நிறைய சம்பாரிச்சான். பணம் நகை அப்படின்னு சொல்லி நிறைய சம்பாரிச்சு ஒரு குடோன் மாதிரி கட்டி அதில் சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தான். பாரு, ஒரு நாள் திடீர்னு மரிச்சு போயிட்டான். அவன் சம்பாரிச்சு வச்சதெல்லாம் வேற ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது மாதிரி தான் நம்ம சம்பாரிச்சு வச்ச சொத்தெல்லாம், நம்ம சம்பாரிச்சு வச்ச பணத்தெல்லாம் நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி சேஃப்டி பண்ணணும், அதை பற்றியே அவங்க மைண்ட் ஓடிட்டு இருக்கும். அவனோட நிம்மதி இல்லாமல் அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கணும், அதை பற்றியே அவன் யோசனை பூரா இருந்துச்சு. பைபிள் சொல்லித் தருகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கொடுக்கப்படும் என்று சொல்லி. சரி தம்பி, அதனால் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே நமக்கு மிகுந்த ஆதாயம்னு சொல்லுகிறது. அதனால் எப்பவும் போதும், ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்க போதும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? வாங்க.
Over one month later.
ஏசப்பா, என்னை ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து என்னை காப்பாத்துனீங்களே ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா.
என்ன குமார், மேனேஜர் ஆகிட்டீங்க, ஆல் the best.
வாங்க பீட்டர்.
உங்கள் ஃபைலெல்லாம் லீகலாக இருக்குது, உங்கள் ஃபைலை அப்ரூவல் பண்ணுறோம்.
ஓகே, ரொம்ப thank you Peter.
Okay Kumar, நான் போயிட்டு வரேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
Okay Peter. பணம் பணம்னு பணத்தையே நம்பிட்டு இருந்தேன். என் உயிர் போகிற நேரத்தில் என் பணமாக வந்து என்னை காப்பாத்துனுச்சு. ஏசப்பா தான் என்னை காப்பாற்றினாரு. ஏசப்பா நன்றி ஏசப்பா.
என் ஞானம் கல்வி செல்வம் எல்லாம் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறேன். என் ஞானம் கல்வி செல்வம் எல்லாம் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறேன். என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை என்றே உணர்ந்தேன் என் இயேசுவே.